டெட்டில் யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ, அதாவது டெட்டு பேப்பர் 2ல் யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே நியமன தேர்வை TRB board வந்து கான்டாக்ட் பண்ணுறாங்க. நம்முடைய அகாடமி சார்பாக டெட்டு பேப்பர் 2ல் பாஸ் பண்ணியிருக்கிறவங்களுக்கு கிட்டத்தட்ட 9 பாடத்துக்கு கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேட்ச் எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுற விருப்பப்படுத்தீங்க அப்படின்னா டெட்டு பேப்பர் 2 நீங்கள் சுவாலஜி பாடம் அப்படின்னா சிலபஸில் கிட்டத்தட்ட 11 அலகு வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த நியமன தேர்வை பொறுத்த மட்டும் 2 எக்ஸாம் இருக்குது. ஒன்று மெயின் எக்ஸாம், ரெண்டாவது தமிழ் தகுதி தேர்வு. 150 வினாக்கள் முழுக்க முழுக்க சுவாலஜி சம்மந்தப்பட்ட வினாக்கள் இருக்கும். அதை நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான ஷெடியூல் எல்லாமே கொடுத்துருவோம். அந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணி நீங்கள் படிக்கணும். டெஸ்ட்டு வந்து நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம். இது போக ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய டெட்டில் யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ, அதாவது டெட்டு பேப்பர் 2ல் யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே நியமன தேர்வை TRB board வந்து கான்டாக்ட் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது கூடிய விரைவில் நியமன தேர்வுக்கான அறிவிப்பை TRB board வந்து பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. நீங்கள் டெட்டு பேப்பர் 2 கிளியர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நியமன தேர்வுக்கு இப்போ இருந்து நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக ஃபஸ்ட் அட்டம்ப்டில் நீங்கள் நல்ல மார்க் எடுத்து அடுத்த வருஷம் ஒரு அரசு பள்ளியில், அரசு உதவி பெறக்கூடிய பள்ளியில் ஒரு அரசு பட்டதாரி ஆசிரியராக வந்து பணியில் அமரலாம். அப்படி பார்க்கும்போது நம்முடைய அகாடமி சார்பாக டெட்டு பேப்பர் 2ல் பாஸ் பண்ணியிருக்கிறவங்களுக்கு கிட்டத்தட்ட 9 பாடத்துக்கு கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேட்ச் எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுற விருப்பப்படுத்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் BT ASSISTANT (UG TRB) நியமன தேர்வு விலங்கியல் பாடத்துக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழகத்தின் மாநில விலங்கான வரையாடு பேஜ் வந்து நம்ம வந்து ரன் பண்ணுறோம். இந்த வரையாடு பேஜில் விலங்கியல் சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே இன்க்ளூசிவ் நம்ம வந்து டெஸ்ட் பேஜுமே வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக சுவாலஜியில் நீங்கள் நல்ல மார்க்கு எடுக்க முடியும். நம்ம போட்டித் தேர்வுக்கு நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது சிலபஸ். அதன் அடிப்படையில் டெட்டு பேப்பர் 2 நீங்கள் சுவாலஜி பாடம் அப்படின்னா சிலபஸில் கிட்டத்தட்ட 11 அலகு வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த 11 அலகுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா சிலபஸை நம்ம பார்க்கும்போது மட்டும்தான் சிலபஸுக்குள்ளே நம்ம என்னென்ன இருக்கோ அதை மட்டும் நம்ம கவர் பண்ணி நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். சிலபஸை தாண்டி நம்ம படிக்க வேண்டாம். சிலபஸில் இருக்கிறத மட்டும் நல்லா ஆழமாக படித்தா மட்டும் போதுமானது. ஸோ படித்தா மட்டும் போதுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. படித்ததை ஒரு ப்ராப்பராக ஒரு டெஸ்ட் சீரிஸ் அட்டன் பண்ணும்போது மட்டும்தான் காம்படிட்டிவ் எக்ஸாமில் ஈஸியாக வந்து நல்ல மார்க் எடுக்க முடியும். அப்படி பார்க்கும்போது இதில் 11 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த 11ல் கிட்டத்தட்ட 6-7 யூனிட் வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்படி பார்க்கும்போது முதுகெலும்பு உள்ளவை, முதுகெலும்பு இல்லாதவை, செல் மற்றும் மூலக்கூறு உயிரியல், மரபியல், அதே மாதிரி விலங்கு உடலியல். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா உயிர் வேதியியல், உயிர் தொழில்நுட்பவியல், வளர்ச்சி உயிரியல், சுற்றுப்புற அதாவது சுற்றுச்சூழல் உயிரியல் மற்றும் பரிணாம வளர்ச்சி, பொருளாதார புற்றுநோய் மற்றும் பூச்சி கட்டுப்பாட்டு முறைகள். இப்போ உள்ள சுச்சுவேஷனில் எல்லாருக்குமே தெரியும், ஒரு வேளாண்மை பண்ணுறோம் அப்படின்னா அதில் பூச்சினங்கள் அதனுடைய முக்கியத்துவம் வந்து மிக முக்கியமானது. ஸோ அதை பற்றியுமே வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பொருளாதார விலங்கியல்லாம் என்ன, நுண்ணுயிரியல் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி. ஒரு காலகட்டத்தில் நமக்கு தேவையான இம்யூனிட்டி எல்லாமே நம்ம உண்ணக்கூடிய உணவுல இருந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக வந்து கிடைச்சிச்சு. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம எவ்வளவுதான் நம்ம சாப்பிட்டாலுமே அதுக்கு தகுந்த மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதை பற்றியுமே இதில் வந்து படிக்கிற மாதிரி இருக்குது. அப்போது இந்த சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம அடாப்ட் ஆகிட்டு படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக நல்லா மார்க் எடுக்க முடியுமே தவிர சும்மா நம்ம ஏனோ தானோ படித்தோம் அப்படின்னா மார்க் வந்து வராது. அது மட்டும் இல்லாமல் நான் ஸ்கூலில் வந்து 2-3 வருஷமாக ஒர்க் பண்ணுறேன், எனக்கு எல்லாமே தெரியும். லாஸ்ட் இயர் நான் வந்து அட்டம்ப்ட் கொடுத்தேன், குரூப் 4 நான் அட்டம்ப்ட் கொடுத்தேன், குரூப் 2 நான் அட்டம்ப்ட் கொடுத்தேன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் இருந்து நீங்கள் இந்த தேர்வுக்கு போட்டி போடுறீங்க அப்படின்னா உங்களால் வந்து பாஸ் பண்ண முடியாது. இந்த சிலபஸுக்கு அடாப்ட் ஆகிட்டு எனக்கு எல்லாமே தெரியும், நான் ஆல்ரெடி படிச்சிருக்கேன், பட் ஸ்டில் மறுபடியும் நான் வந்து படிப்பேன், ப்ராக்டிஸ் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் உங்களுடைய மனநிலையை மாற்றிக்கொள்ளும் போது மட்டும்தான் இந்த எக்ஸாமில் ஈஸியாக நல்ல மார்க் எடுக்க முடியும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஃபஸ்ட்டு மாதிரிலாம் இப்போ வந்து போட்டித் தேர்வு வந்து கிடையாது. கொஸ்டின் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். நீங்கள் படிச்சிருப்பீங்க, அந்த கொஸ்டினுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரியும். பட் இருந்தாலுமே இந்த கொஸ்டினுக்கு இதுதான் ஆன்சரா அப்படின்னு குழப்பக்கூடிய வகையில் மட்டும்தான் இப்போ உள்ள வினாக்கள் வந்து அமைக்கப்படுது. அப்படி பார்க்கும்போது டெட்டு பேப்பர் 2 பாஸ் பண்ணிட்டு இந்த நியமனத்திற்காக போட்டி போடுறது எல்லாருமே வந்து பாஸ் பண்ணுறது கிடையாது. யாரெல்லாம் பாஸ் ஆகியிருக்காங்களோ, இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறாங்களோ, சிலபஸுக்கு தகுந்த மாதிரி படிக்காங்களோ, படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் ஈஸியாக இந்த எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ண முடியும். அப்படி பார்க்கும்போது இந்த நியமன தேர்வை பொறுத்த மட்டும் 2 எக்ஸாம் இருக்குது. ஒன்று மெயின் எக்ஸாம், ரெண்டாவது தமிழ் தகுதி தேர்வு. ஸோ தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் அது வந்து ஒரு எலிஜிபிள் டெஸ்ட் மட்டும்தான். அதில் ஜஸ்ட் நீங்கள் பாஸ் ஆனால் மட்டும் போதும். அதுவுமே வந்து எனக்கு தமிழ் எல்லாமே தெரியும், நான் குரூப் 2 படிச்சிருக்கேன், குரூப் 4 படிச்சிருக்கேன், அந்த கான்செப்ட் இல்லாமல் ஒன்ஸ் ரிவைஸ் அதை நீங்கள் ரிவைஸ் பண்ணிவிட்டு ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் அதில் நீங்கள் எலிஜிபிள் ஆக முடியும். அதே மாதிரி மெயின்ஸை பொறுத்த மட்டும் நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணலாம், ஒர்க் பண்ணாமல் இருக்கலாம், லாஸ்ட் இயர் வந்து அட்டம்ப்ட் கொடுத்துருக்கலாம், இப்போ ப்ரெஷராக வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். யாராக இருந்தாலுமே சிலபஸுக்கு தகுந்த மாதிரி 6ஆம் வகுப்புலேருந்து 12th வரைக்குமே 12ஆம் வகுப்பு வரைக்கும் விலங்கியல் பாடத்தை நீங்கள் படிக்கணும். டெஸ்ட் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபவுண்டேஷன்ல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்காங்க, அடிப்படையில இருந்து எந்த மாதிரி வினாக்கள் வந்து கேட்கப்படும் அப்படின்னு உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அகாடமி எப்படி கான்டாக்ட் பண்ணுவோம் அப்படின்னா foundation series, prime series, elite series. Foundation சீரிஸை பொறுத்த மட்டும் ஸ்கூல் புக்கு, சுவாலஜி லெசன்ஸ் எல்லாமே நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட் மட்டும் நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம். பிரைம் சீரிஸை பொறுத்த மட்டும் எல்லாமே வந்து டிகிரி லெவல் சம்மந்தப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் சிலபஸை பேஸ் பண்ணி ரெஃபரன்ஸில் இப்போ கரண்டில் என்ன டேட்டா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு மெட்டீரியல் வந்து அப்டேட் பண்ணுவோம். அதை நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட் நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம், டிகிரி லெவல் டெஸ்ட்டு. அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து பிரைம் சீரிஸு. ஈலைட் சீரிஸை பொறுத்த மட்டும் எல்லாமே வந்து model test, full model test, original எக்ஸாமை நம்ம எப்படி அட்டம்ப்ட் கொடுப்போமோ, ப்ராக்டிஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி 150 வினாக்கள் முழுக்க முழுக்க சுவாலஜி சம்மந்தப்பட்ட வினாக்கள் இருக்கும். அதை நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான ஷெடியூல் எல்லாமே கொடுத்துருவோம். அந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணி நீங்கள் படிக்கணும். டெஸ்ட்டு வந்து நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம். இது போக தமிழ் தகுதி தேர்வுமே வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். ஸோ தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் உள்ள சிறப்பு தமிழ் உட்பட உங்களுக்கு தேவையான பாடத்திட்டம், கால அட்டவணை எல்லாமே ப்ரொவைட் பண்ணிடுவோம். அதை நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட் மட்டும் நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம். தமிழ் தகுதி தேர்வில் எக்காரணம் கொண்டு மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்ண மாட்டோம். அதே மாதிரி மெயின்ஸை பொறுத்த மட்டும் மெயின் சப்ஜெக்ட்டுக்கு வந்து பேசிக் எல்லாமே, அதாவது ஸ்கூல் புக் எல்லாமே நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட் எல்லாமே கான்டாக்ட் பண்ணுவோம். மேபி தமிழ் தகுதி தேர்வு அண்ட் மெயின்ஸ்க்கான டெஸ்ட் பேட்ச் மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா டெஸ்ட் ஷெடியூல் மட்டும் ப்ரொவைட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். எக்காரணம் கொண்டும் மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்ண மாட்டோம் டெஸ்ட் பேஜில். But material plus test page ரெண்டுமே ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா பேசிக் எதுவுமே வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண மாட்டோம். மெயின்ஸில் டிகிரி லெவல் ப்ளஸ் ரெஃபரன்ஸில் இப்போ என்ன டேட்டா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான material Tamil medium, English medium plus test பேஜுமே வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ தமிழ் தகுதி தேர்வுக்குன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா எக்காரணம் கொண்டும் மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்ண மாட்டோம். டெஸ்ட்டு மட்டும் தான் கான்டாக்ட் பண்ணுவோம். அந்த டெஸ்ட்டை நீங்கள் OMR சீட்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ நோட்டிஃபிகேஷன் வருமா வராதா அப்படிங்கிற மாதிரி கன்ஃபியூஷன் இல்லாமல் இப்போ இருந்தே நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா எப்போ வேணால் நோட்டிஃபிகேஷன் வரட்டும், அந்த எக்ஸாமை ஈஸியாக நீங்கள் வந்து அப்ரோச் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு அட்டம்ப்டில் நீங்கள் நல்ல மார்க் எடுத்து அடுத்த வருடம் ஒரு அரசு பள்ளியில், அரசு உதவி பெறக்கூடிய பள்ளியில் ஒரு பட்டதாரி ஆசிரியராக வந்து பணியில் அமர முடியும். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பை டெட்டு பேப்பர் 2 சுவாலஜி பாடம் அப்படின்னா அவங்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மேபி லாஸ்ட் இயர் நீங்கள் அட்டம்ப்ட் கொடுத்துருக்கலாம், உங்களுக்கு கிடைக்காம இருக்கலாம். அப்படி இருக்கும்போது லாஸ்ட் இயர் நீங்கள் என்ன தப்பு பண்ணுனீங்களோ அதை கரெக்ஷன் பண்ணிவிட்டு இந்த எக்ஸாமில் நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணும்போது ஈஸியாக உங்களாலேயுமே வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ அட்மிஷன் வந்து போய்கிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை டெட்டு பேப்பர் 2 சுவாலஜி பாடம் அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் தகவல் பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.